கார்த்திகை தீபம் தொடரில் சிவனாண்டியும் மாயாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று இன்ஸ்பெக்டரை பார்த்து, கோர்ட்டில் நாங்கள் ஏபிஎஸ் கார்பரேஷன் மனு தாக்கல் பண்ணியும் இது வரைக்கும் நீங்கள் மகேஷை கண்டுபிடிக்கலை, நாங்கள் சந்தேகப்படுறவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர்கிட்ட கோபமாக பேசுகிறாரு சிவனாண்டி. அவங்க விஐபி நாங்கள் விசாரிச்சிட்டோம், எப்படி விசாரிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், கூடிய சீக்கிரமே உங்களுக்கு மகேஷை நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு சென்று மகேஷின் உடல்நிலையை டாக்டரிடம் விசாரிக்கும் கார்த்திக்கு தீவிரமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க மகேஷை. இதற்கு மேலே இது ஹாஸ்பிட்டலில் மகேஷ் இருந்தால் உங்களுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் தேவையில்லாத பிரச்சனை வரும், இதே செட்டிங்கில் வேறு இடத்துக்கு மகேஷை மாற்றிடலான்னு டாக்டர்கிட்ட சொல்கிறாரு. பிறகு இது நாங்கள் செய்யக்கூடாது தான், உங்களுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வேறு இடத்துக்கு மாற்ற டாக்டர் சம்மதிக்கிறாரு. ஆம்புலன்ஸ் மூலம் கார்த்திக்கு தெரிந்த இடத்திற்கு மகேஷை மாற்றுறாங்க. மயிலும் கூட வராரு. ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போய் வீட்டில் மாற்றி வச்சுட்டு வராங்க நர்ஸு. ஒரு இடத்துல கூடி பேசிக்கிறாங்க மாயா, சித்ரா, சிவனாண்டி சித்தப்பா 4 பேரும். ஆவேசமாக பேசுகிறாங்க மாயா. சாமுண்டீஸ்வரியுடைய செல்வாக்கும் பணபலமும் மகேஷை போலீஸ்காரங்க சரியாக விசாரிக்க மாட்டுறாங்க. டிரைவர் பையில விசாரித்தா தெரியும், அதுவும் பண்ண மாட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரியை விசாரிக்க மாட்டுறாங்க. இதுக்கு என்னத்தான் பண்ணுறதுன்னு கோபமாக மாயா பேசுகிறாங்க. அதற்கு சித்ரா சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரியை ஊர்க்காரங்கெல்லாம் வந்து பார்த்து பேசிக்கிட்டு போனாங்க. வர இருக்கிற பஞ்சாயத்து தேர்தலில் ஊர் தலைவர் பதவிக்கு போட்டியிட சொல்லியிருக்கிறாங்க. அதை நீங்கள் போட்டியிட்டால் என்னன்னு சித்ரா சிவனாண்டியை கேட்குறாங்க. நான் எப்படி நிற்க முடியும்? அதற்கு ஊரில் ஏலம் விடுவாங்க, பணம் நிறையா தேவைப்படும், ஒரு 50 லட்சமாச்சும் தேவைப்படுன்றாரு. பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் அதிகாரத்துக்கு வரணும், வந்தால் தான் இந்த சாமுண்டீஸ்வரியுடைய ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். உடனே மாயா, சரியான ஐடியா, நீங்கள் தலைவர் ஆகிட்டு எப்படியாச்சும் என் மகேஷை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ட்டு மாயா சொல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற சிவனாண்டியோட சித்தப்பா, சரியான ஐடியா மருமகளே, எப்படியாவது என் மகனை தலைவர் ஆக்கி அந்த சாமுண்டீஸ்வரியை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ட்டு பேசுகிறாரு.